வணக்கம் நண்பா நண்பீஸ், நிஷாரா டைரிக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை நாங்கள் welcome பண்ணுறோம். ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. Nisarah diary Instagram தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இந்த வருஷத்தோட தொடக்கத்திலேயே எங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட மேடை கிடச்சிது. ஒரு நாடகம் வந்து நாங்கள் இந்த பொங்கலுக்காக அரங்கேற்றம் பண்ணோம். அந்த நாடகத்தோட தலைப்பு சீமையில் செந்தமிழர் பொங்கல். செந்தமிழ் பாசறையில் இருக்க சதீஷ் சகோ அவர் தான் இந்த வாய்ப்பு எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. மறுபடியும் அவருக்கு இந்த இடத்துல நாங்கள் ஒரு வாட்டி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த நாடகத்தோட கரு பொங்கலையும் தமிழ் சார்ந்த விஷயங்களையும் வந்து வெளிநாட்டில் வாழ்கிற மக்கள் எந்த அளவுக்கு வந்து கடைப்பிடிக்கிறாங்கன்றது தான் மையமாக கொண்டு இந்த நாடகத்தை வடிவமைச்சிருந்தோம். ரொம்ப குறுகிய காலத்திலேயே வந்து இந்த நாடகத்தில் இருக்க நடிகர்கள் அவ்வளோ அழகாக வந்து இந்த நாடகத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணி கொடுத்தாங்க. நாடகத்தின் பெயர் சீமையில் செந்தமிழர்களின் பொங்கல். இந்த நாடகத்தை நேரில் பார்க்க முடியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் இங்கே போடுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோட கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க எங்களோட Qatar செந்தமிழர்களின் பொங்கல் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம்.
பட் இருக்கிற ஒரே ஒரு பண்டிகை உன்னுடைய பண்டிகை, தேசிய பண்டிகை, உன் திருவிழா பொங்கல். ஆண்டுதோறும் உழைச்சு அந்த பொங்கலை கொண்டாட வந்து.
அம்மா, அப்பா,
என்னாச்சு என்னாச்சு தம்பி, என்னாச்சு?
அப்பா, நம்மளால பொங்கல் கொண்டாட முடியாதா?
நடு ஜாமத்துல எந்திரிச்சிட்டு என்னடா கேள்வி கேட்குற? தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் கேட்க சொல்லி உனக்கு யாரா சொல்றா?
அவரை எழுப்புனா பரவாயில்ல, என்ன ஏன் தம்பி எழுப்புன? நாளைக்கு போகி வேற, காலையில் 10 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஐயோ, ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நம்மளால பொங்கல் கொண்டாட முடியுமா முடியாதா?
எல்லாம் முடியும் முடியும், பாலா போன அந்த லீவு தான்டா கிடைக்கல.
காலையில் வசந்த பவனில் பொங்கல் வாங்கி தரேன், நல்லா சாப்பிட்டுட்டு பொங்கல் கொண்டாடு. தயவு செஞ்சு இப்போ கொஞ்சம் தூங்கு.
தக்காளி, அப்போ கூட அவ சமைக்கிறேன்னு சொல்றாளா பாரியா.
என்ன சொன்னீங்க?
ஐயோ கேட்டுருச்சா? ஹாப்பி பொங்கல்னு சொன்னமா.
அதெல்லாம் தெரியாது. நம்ம ஊர்ல கொண்டாடுற மாதிரி எனக்கு Qatar ல பொங்கல் கொண்டாடியே ஆகணும்.
இப்போ தூங்கு, நீயும் உங்கள் அப்பா மாதிரி என்னை படுத்தாத, காலையில் பார்க்கலாம்.
அதெல்லாம் தெரியாது. அப்பா, நான் ப்ராமிஸ் பண்ணு, ப்ராமிஸ் பண்ணு.
தம்பி
ப்ராமிஸ் ப்ராமிஸ், தூங்குடா.
ஐ ஜாலி, Qatar ல பொங்கல், Qatar ல பொங்கல்.
ஏண்டா வடிவேல் சொல்ற மாதிரி நான் பாட்டுன்னு சிவனேன்னு தான்டா இருந்தேன். சும்மா ஒன்றும் கூப்பிடலடா குடும்ப தலைவனு. இப்படி குடும்பமே தலையில அடிச்சு சத்தியம் பண்றீங்க பார், அதனாலதான் வச்சாங்க குடும்ப தலைவன்.
காலை 4 மணி.
என் மேல சத்தியத்தை போட்டுட்டு எப்படி நல்லா அம்மாவும் பையனும் கொரட்டை விட்டு விடிய காலையில தூங்குறாங்க பார். இப்ப எப்படி எழுப்புறேன் பார். ஹாப்பி போகி பொங்கல்.
அப்பா தூங்குப்பா.
எங்கப்பா நீங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணதுல இருந்து எனக்கு தூக்கமே போச்சுப்பா. எந்திரிப்பா, போகி கொண்டாடலாம்.
அம்மா எந்திரிம்மா, கொண்டாடலாம்.
எந்திரிச்சாச்சு எந்திரிச்சாச்சு.
போகி பொங்கல்னா என்னப்பா, எப்படி கொண்டாடுவாங்க?
சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. பழையனவாம் கோபம், வெறுப்பு, பகை, பொறாமை, போட்டி மனப்பான்மை, தீய எண்ணங்கள் நம் கஷ்டங்கள்னு பல எதிர்மறை எண்ணங்களை தீயிட்டு கொளுத்தி புதியனவாம் அன்பு, பாசம், நட்பு, நல்ல குணங்கள், புதிய சிந்தனைகள்னு நேர்மறை எண்ணங்களை நம் மனதில் ஏற்றி அணையா ஆனந்த ஜோதியாய் கொண்டாடுவோம். பழையதை கழித்து புதியதை புகுத்தல் போகியாகும்.
தகப்பா, ஏதோ புரியுது.
அது ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பழைய பொருளை நினச்சிட்டு எரிப்பாங்க. நம்மளுக்கு நம்மளே புதிய கோல் செட் பண்ணி அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கணும்.
நியூ இயர் ரெசல்யூஷனா? அண்ணன் கிட்ட அந்த மாதிரி வேஸ்டான பொருள் என்ன இருக்கு?
அதான் ஒரு கருப்பன் இருக்கானே.
ஏமா ஏய், நான் ஒரு ஐடி மேனேஜர்மா.
ஐயோ, உங்களை போய் சொல்லுவானாங்க, கரித்துணிய சொன்னேன், கரித்துணி.
அது சரி, என்னதான் ஐடி மேனேஜரா இருந்தாலும் வீட்டில் ஒரு கருத்துணிக்கு கிடைக்கிற மரியாதை தான் நமக்கு. எடுபுடி வேலைக்கு தான் பயனாகும்.
பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க கொளுத்தலாம்.
டே டே இரா இரா, Qatar ஸ்ட்ரீட்ல கொளுத்த முடியாது, வீட்டுக்குள்ள கொளுத்துனா ஸ்மோக் டிடெக்டர் அடிக்கும். என்ன பண்ணலாம்?
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. பார்பிக்யூ ட்ரேல போகி கொளுத்திடலாம்.
பாரா, அவ அப்பலோட கிரிமினல் மூளை அப்படியே இருக்கு.
என்னது, தாத்தா கிரிமினலா?
டேய் தம்பி, நான் எங்கடா அப்படி சொன்னேன்? அவங்க அப்பா கிரிமினல் லாயர்னு சொன்னேன்டா. தம்பி இங்க பாரு, போகிய வெளியே கொளுத்தணும், குடும்பத்துக்குள்ள கொளுத்தக்கூடாது. வா, போகி கொண்டாடலாம். காலை 5 மணி. என்ன தம்பி, போகி எப்படி இருந்துச்சு?
சிறப்புப்பா.
சரி, இந்த போகியோட அடுத்தவங்க மேல சத்தியம் பண்றத முதல்ல விடு.
ப்ராமிஸா ப்ராமிஸ் பண்ண மாட்டேப்பா. இன்னைக்கான பொங்கல் எப்படிப்பா கொண்டாடுவாங்க?
இப்பயாவது கேட்டியே, இந்த கேள்வியை நீ எப்ப கேட்பன்னு தான் காத்துட்டு இருந்தேன். உயிரெழுத்துக்களை வச்சு பொங்கலின் சிறப்பை இப்போ உனக்கு விளக்குறேன். அழகு கோலங்கள் அணிவகுக்கும், ஆதவன் துதித்து புவி வணங்கும், இஞ்சி மஞ்சள் கொத்தாய் மணக்கும், ஈர்க்குகள் தோரணம் அழகூட்டும், உழவர் போற்றி ஊர் மகிழும், ஊரே திருவிழா களை கட்டும், எங்கும் பொங்கலோ பொங்கல் ஒளி முழக்கம், ஏரின் அருமை பார்ப்புகழும், ஐந்திணை நிலமும் மகிழ்வாகும், ஒருங்கே பன்கலைகள் அரங்கேறும், ஓடும் காளைகள் வீரமளக்கும், அவ்வியம் நீங்கி உளங்கள் புதிதாகும், இஃதே பொங்கலின் சிறப்பாகும்.
அப்பா, நீங்க கமல் ஃபேன்னு தெரியும், கொஞ்சமாவது புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா.
அது ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம படித்தோம்ல ஃபோட்டோசிந்தசிஸ், அதுக்கு சோர்ஸ் என்ன? சன்லைட். அந்த சன்னுக்கு welcome பண்ணுற மாதிரி பொங்கல் பண்ணிட்டு விதைச்ச விதைய அறுவடை பண்ணுற வரைக்கும் குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த உலகத்துக்கே படி அளக்கிற நம்ம உலக விவசாயி அனைவருக்கும் thank பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பொங்கல் வைக்கிறோம். அதுக்கு தான் பசங்க ஸ்கூல் புக் எடுத்து சொல்லி தரணுங்கிறது.
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் ஐடி மேனேஜர்ன்றதுனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் டாபிக் வரும்போது சொல்லி கொடுக்கலான்னு நினச்சேம்மா.
அப்பா, கம்ப்யூட்டர்லாம் எதுக்குப்பா? நான் அம்மா சொல்கிற மாதிரி ஒரு விவசாயி ஆயிடுறேன். அப்போதான் இந்த வேர்ல்டே என்னை thank பண்ணும்.
அதுவும் சரிதான் தம்பி. நீ வளர்றதுக்குள்ள தமிழ்நாட்டோட அரசாங்க வேலையாவே கண்டிப்பா விவசாயம் மாறி. சரி சரி வா, பொங்கல் சாப்பிட்ற ஹோட்டலுக்கு போலாம்.
அப்பா, நான் என்ன சொன்னேன்? நம்ம ஊர்ல செலிப்ரேட் பண்ற மாதிரி கொண்டாடணும். ஹோட்டல்லலாம் வேணாம், வீட்லயே பண்ணலாம்.
என்னது வீட்லயா? ஏன்பா நல்ல நாள் அதுமா உங்க அம்மா பொங்கலையா சாப்பிடணும்னு நினைக்கிற?
ஏன் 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 பொங்கலுக்கு என்ன குறைச்சல்?
சேச்சே, குறைச்சல்லாம் இல்லம்மா. பால் பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் விட உங்க அம்மா வைக்கிற ஸ்பெஷல் மிளகு பொங்கல் தான்டா தம்பி. மிளகை தான் கொஞ்சம் தூக்கலா போட்டுருவா. சுருக்கமா சொல்லணும்னா கல்லு மேல சட்டி வச்சு தானே பொங்கல் பண்ணுவாங்க. ஆனா உங்க அம்மா கல்லை போட்டு பொங்கல் பண்ணுவா. அதாவது மிளகு அதிகமா போடுவான்னு சொல்றேன் தம்பி.
இதுக்கப்புறம் நான் சமைக்கவே மாட்டேன்.
ஐயோ, நீங்க செஞ்சுட்டாலும் ஆல்ரெடி தலா வச்சு சுண்ணூல தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
பொங்கல் அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பொங்கிட்டு இருக்காதீங்க.
பா, இந்த காலத்துல யூடியூப் இருக்கிறது ரொம்ப வசதியா போச்சு. nisarah diary யூடியூப் பார்த்து உங்க அம்மா 3 வகையான பொங்கலை ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காளே. அம்மா பொங்கலும் பொங்குது, வாடா குழவை போடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து கொலவை போடுவோமா?
காலை 8 மணி. நல்லபடியா பொங்கல் வச்சு பொங்கல் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு மாட்டு பொங்கல். நம்ம ஆளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். ஹாப்பி பர்த்டேமா.
சேம் டு யூங்க.
சரி சரி வா வா, இன்னைக்கு மாட்டு பொங்கல் தொலைக்காட்சியில இன்னைக்கு jallikattu போட்டு பாத்திர வேண்டியதான்.
அப்பா, எனக்கு jallikattu டிவில எல்லாம் பார்க்க வேணாம், கத்தால லைவா பார்க்கணும்.
அதான் தினமும் அம்மாவை நானும் jallikattu போட்டுட்டு இருக்கிறத பார்த்து தானே இருக்க.
அப்பா, மாடை டெக்கரேட் பண்ணும், jallikattu பார்த்தே ஆகணும், இல்லைன்னா ப்ராமிஸ் பழிச்சிடும்.
நீ வேற ஏன் தம்பி அதை சொல்லி சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருக்க? கத்தார்ல போய் நான் எங்க மாடை தேடுவேன்? ஒட்டகத்துக்கிட்ட கூட்டிட்டு போறேன், நீ வேணா அலங்காரம் பண்ணு ஒட்டகத்தை.
நீ கவலைப்படாத தம்பி, அம்மா அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். இப்ப என்ன, நம்மளுக்கு பூம்பு மாடு மாதிரி நடிக்க ஒரு மாடல் இருந்தா போதும். அப்படிப்பட்ட நமக்கு தெரிஞ்ச ஒரே மாடல் யாரு?
இங்க இருக்கிற எல்லா அம்மாக்களும் சொல்லுங்க, அது யாருன்னு.
நீங்கெல்லாம் சொல்லியா எனக்கு புரியணும்? எனக்கு அப்பயே புரிஞ்சிருச்சு, குடும்ப தலைவன் தானேன்னு. அப்போ தலையில சத்தியம், இப்போ தலையாற்ற பூம்பு மாடா நல்லா வருவீங்க.
அம்மா, jallikattu மாடு எங்க?
அதுக்கும் கைவசம் ஆள் இருக்கு தம்பி.
உங்க ரெண்டு பேருக்குமே என்ன பார்த்தா பாவமாவே தெரியலையா? நான் ஒரு ஐடி மேனேஜரா. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ரொம்ப தான் டீகோட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அட உங்களை சொல்லலைங்க, நம்ம ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட் டீமு கத்தார்ல ஃபர்ஸ்ட் டைம் லைவா jallikattu பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. தொடங்கடா அந்த Qatar வாடி வாசல்ல.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, பேச்சு பேச்சு நீ அருமையுள்ள பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு.
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு. உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு, ஒரு புல்லட்டு மாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்காம நின்னுக்கிட்டு நீ. உனக்கு உனக்கு. வாராஜா, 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 என்னை ஒண்ணும் செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க. எனக்கு ஐயோ, என்னை விரட்டி வருதே, விரட்டி வருதே, எங்க போனாலும் விடாது உங்களுக்கு ஐயா. ஏய், காப்பாத்துங்களா.
நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன். Start music.
வாடாய மன்னாரு வாங்கித்தான் நீ பாரு, நின்னாக்கா அடிப்பேன், நிமிந்தாக்கா உதப்பேன். ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பச்சி. ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பச்சி.
சூப்பர், அருமையான jallikattu, சீரும் சிறப்புமா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. அருமையான மாடு, எல்லாத்துக்கும் போகாட்டு போயிடுச்சு. வாடா வாடா வாடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒண்ணு தெரியாத மாடெல்லாம் 10 பேர் எடுக்கிறது. நல்லா விளையாடுறது ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டேங்க.
ஒரே ஒரு பிடிச்சு பாரு.
வாடாய மன்னாரே வாங்கித்தான் நீ பாரு, நின்னாக்கா அடிப்பேன், நிமிந்தாக்கா உதப்பேன். ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பச்சி. ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் பச்சி.
சூப்பர், அருமையான jallikattu, சீரும் சிறப்புமா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. அருமையான மாடு, எல்லாத்துக்கும் போகாட்டு போயிடுச்சு. வாடா வாடா வாடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒண்ணு தெரியாத மாடெல்லாம் 10 பேர் எடுக்கிறது. நல்லா விளையாடுறது ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டேங்க.
ஒரே ஒரு பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
வாடா
வீர தமிழச்சி.
மாட்டுக்கு பரிசு கொடுக்குறாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
காலை 10 மணி. எப்படியோ நல்லபடியா பொங்கலை கொண்டாடி முடிச்சாச்சு.
அப்பா, இன்னும் ஒரு நாள் பொங்கல் இருக்கு, அது எப்படி கொண்டாடுவாங்க?
உறவுகளை கண்டு உள்ளத்தில் மகிழ்ந்து உறவே காணும் பொங்கல், கூடி கழித்து கொண்டாடும் பொங்கல், அதுவே காணும் பொங்கல்.
என்ன தம்பி, எப்பவும் போல புரியல அதானே?
இல்லம்மா, தமிழும் புரியுது, தமிழ் மரபும் புரியுது. அப்பா பேசும்போது ஏன் பூமர் அங்கிள் மாதிரி தமிழ் தமிழ்னு பேசுறாருன்னு தோணும். என் கனவில் வந்த அந்த அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய விழாவை கொண்டாடும் போதுதான் நமக்குள் இருக்கும் தமிழ் என நீருற்று ஆழி பெருங்கடலாய் பொங்கி எழுதம்மா.
அது சரி, உங்க அப்பா ரத்தமும் தமிழ் ரத்தமும் தானே உனக்குள்ளேயும் ஓடுது.
சிறப்புடா தம்பி. சரிவா, நீ ஆசைப்பட்ட மாதிரி காணும் பொங்கலை கொண்டாடலாம். இத்தனை பொங்கல் கொண்டாட உங்கள் அம்மா ஐடியா கொடுத்துருந்தாலும் இப்போ அப்பாவோட ஐடி மேனேஜர் மூளை தான் உனக்கு யூஸ் ஆக போகுது. அந்த காலத்துலலாம் உலகத்தில் அங்கங்கே இருந்து நம்ம காணும் பொங்கலுக்காக நம்ம உறவுகளை தேடி வருவோம். நம்ம இப்போது கைக்குள்ளேயே உலகம் வந்துச்சு. அதாவது நம்ம மொபைல் மூலியமாகவே ஒரு குரூப் கால் மூலியமாக எல்லா உறவுகளையும் நம்ம வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு பார்க்க முடியும். இந்த காணும் பொங்கல் கொண்டாட்டத்தின் மூலியமா எங்கள் நாடக குழு சார்பாக உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, இது மேலாவது பண்டிகை தினத்தன்று உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் வீடியோ கால் மூலியமா கால் பண்ணி உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் பரிமாறுங்க. தம்பி, நாடகத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உன் கனவுல வந்த அண்ணன் சொன்னதுனால இந்த வாட்டி தமிழ் தேசிய விழாவான பொங்கலை ரொம்ப சிறப்பாக நம்ம Qatar இல் கொண்டாடி மகிழ்ந்துட்டோம். ஸோ அப்படி என்னதான் அந்த அண்ணன் உனக்கு சொன்னாரு?
என் கனவில் வந்த அந்த அண்ணன் சொன்ன பொங்கல் வாழ்த்துக்கள் கேட்கலாமா?
உயிருக்கினிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது தமிழ் புத்தாண்டு, தமிழர் தேசிய திருநாள் பொங்கல். பொங்கட்டும். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, அடிமைத்தனத்திற்கு எதிராக, சாதிய இழிவுக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக, மதுவுக்கு எதிராக, கல்வியின்மை, வேலைவாய்ப்பின்மை, பசி, பட்டினி இந்த கொடுமைகளுக்கு எதிராக, இன அழிப்பிற்கு எதிராக, மொழி சிதைவுக்கு எதிராக, வளச்சுரண்டலுக்கு எதிராக, மக்களின் நலச்சுரண்டலுக்கு எதிராக பொங்கட்டும் தமிழர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் புரட்சி பொங்கல். நாம் தமிழர்.
இந்த நாடகத்தில் நடித்ததுக்கு நான் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். Especially Sathish bro, Jeevitha sister, அதுக்கப்புறம் நடிச்சிருந்த எல்லா கிட்ஸு, மாடா வந்து ஆக்ட் பண்ணியிருந்த நம்ம நிஷாவும் அதுக்கப்புறம் சண்முகப்பிரியாவும் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கிட்ஸ் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்த நம்ம ஏமா சிஸ்டரையும் வந்து இந்த இடத்துல thank பண்ணி ஆகணும். நம்ம குட்டி பையனாக நடிச்சிருந்த நம்ம அகிலனோட அப்பா அம்மாவுக்கும் வந்து இந்த இடத்துல thanks பண்ணோம். ஏன்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லைனா இது வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ எல்லாருக்குமே இங்கே நன்றி தெரிவிச்சுட்டு நெக்ஸ்ட் மேடையில் நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களை வேறு ஒரு எக்ஸைட்டிங் ஸ்கிரிப்டோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.